நான் இதை சொல்லி ஆகணும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்து வர சூப்பரான லவ் சாங், ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப க்யூட்டாக உங்களுடைய பிடிச்சவங்க மேலே உங்கள் பிக்கை யூஸ் பண்ணி எப்படி ரொம்ப ஷார்ட்டாக ஒரு பெஸ்ட்டான எடிட்டிங் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் வந்து வெயிட் பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஏன்னா ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்துருக்கு. உங்கள் டேப்பில் ஆப் இன்ஸ்டா பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்க. ஆப் செலக்ட் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். கீழே பார்த்தா சண்டா கிரீங்களா ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு ஷேக் அட் ப்ளஸ்னு ஒரு புக் ஆப்ஷன் பண்ண வந்து மேக் பண்ணிப்பேன். இதான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு. அதனால் லிங்க் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் வீடியோ இருக்கும், பார்த்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் இந்த டூ ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்க. இம்போர்ட் பண்ணிட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணேன். கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு மீடியா ஆடியோக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஒரு ரேஜென்ட் லேயர், நெக்ஸ்ட்டு ஃப்ளவருக்கான ஒரு ரெயின் எஃபெக்ட்டு, நெக்ஸ்ட்டு மேலே சம் லிரிக் யூஸ் பண்ணி அதுக்கான டெக்ஸ்ட்டில் வந்து கொடுத்துட்ருப்பேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி செவன் வந்து போயிட்டு நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணணும். பிக் ஆட் பண்ணி சம் லேயரில் வந்து கொடுத்துருப்பேன். இதுக்கு வந்து எஃபெக்டான லேயர். நெக்ஸ்ட் அதே மாதிரி ஷேக் ஆப்ஷன் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்கள். இம்போர்ட்லாம் பண்ணி முடிச்ச உடனே ஃபஸ்ட் பார்த்தா ஃபோர் டுவெண்ட்டி செவன் வந்து புக் மார்க் வந்துட்டு கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் ரைட் சைட் டவுனில் கீழே பார்த்தா ப்ளஸ் சைன் கூட ஒரு ரவுண்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இது மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் பார்த்தா மீடியான்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். நான் வந்து ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைட் டாப் ப்ளஸ் சைன் வந்து கிளிக் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஓகே, நான் அந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு ரைட் சைட் டாப் ப்ளஸ் click பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி முடிச்சு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் நாங்கள் ஃபில் கமர்ஸ் வந்து கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நான் வந்து ஒரே பிக்காக யூஸ் பண்ணுறதா வச்சு நான் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த ஒரே பிக்கை நான் வந்து உங்களுக்கு வந்து கட் பண்ணி உங்களுக்கு வந்து எஃபெக்டாக வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து மல்டி பிக் யூஸ் பண்ணுறதா இருந்தால் வேறு ஒரு பிக்காக நீங்கள் இந்த இடத்துல இருந்து இப்போ இங்கே வந்து வேறு பிக்கு நியூவாக ஒரு புக் மார்க் போய்ட்டு நியூவாக ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை நீங்கள் வந்து கட் பண்ணி செட் பண்ணிங்க. நான் எஃபெக்ட் ஆட் பண்ணுறது அவசரம் இந்த சிங்கிள் பிக்கை நான் வந்து லாஸ்ட் வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்லணும் இல்லை, அதனால அவசரம் நான் வந்து ஃபுல்லாகவே இந்த இந்த ஒரே பிக்கை நான் வந்து யூஸ் பண்ணி எடிட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து கட் பண்ணி செட் பண்ணி முடிச்சோன்னே நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே பார்த்தா ரவுண்ட் ரஜன் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயருக்கு கீழே வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வரணும். எப்படின்னா இது கரெக்டாக அந்த ரேஜெண்ட்டுக்கு மேலே இருக்கிற லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ரேஜெண்ட்டுக்கு கீழே இது மாதிரி ஸ்க்ரோல் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல இருக்க லாங் லேயர் மட்டும் இது மாதிரி மூவ் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகே, பர்டிகுலர் லேயர் மட்டும் இது மாதிரி நீங்கள் செட் பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட்டு செட் பண்ணி முடிச்சா ஸ்டார்டிங் வந்துங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இந்த பேக்ரவுண்ட் ஒரு பிக் ஆட் பண்ணலாம். அந்த பிக்கை வந்து சூஸ் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஓகே, ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கமரை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த பிக் வந்து சென்டர் வந்து செட் பண்ணிங்க. சென்டர் செட் பண்ணிட்டு இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க.
கரெக்டாக எங்கன்னா இந்த ஃப்ளவருக்கு பேக்கில் இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு கரெக்டாக ரவுண்ட் ரேஞ்ச் லேயருக்கு டாப்பில் ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த ரவுண்ட் ரேஞ்ச் ரெண்டு வரையும் போய்ட்டு இப்போ அந்த பிக்கில் சைடில் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. பண்ணி முடிச்சுன்னா கீழே இருக்க ரவுண்ட் ரேஞ்ச் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஒரு பார்த்தா உள்ள ஒரு எஃபெக்ட்டுக்கான த்ரீ லைன் இருக்கும். அந்த த்ரீ லைன் செலக்ட் பண்ணிட்டு அந்த த்ரீ டாட் டிலைட் பக்கத்தில் த்ரீ டாட் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ணி இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு த்ரீ டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப் கிளிக் பண்ணி எஃபெக்ட் ஆட் ஆகிடும். அந்த வெஜன் அந்த எஃப் எஃபெக்ட்டுக்கான கண்ணகன் மேலே கிளிக் பண்ணி அந்த கண்ணகன் ரிமூவ் ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண மாதிரி எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அது சென்டராக செட் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு இமேஜ் வந்து ஒன்ஸ் கிளிக் பண்ணிட்டுனா இப்போ தான் பிளண்டிங் அண்ட் ஒப்பாசின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த பிளண்டிங் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. உங்கள் சாய்ஸ் தான் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகே, எந்த அளவுக்கு இருக்கட்டும். ஓகே, இந்த அளவுக்கு செட் ஆகிட்டு முடிச்சோம். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்க. அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கரெக்டாக நான் சொல்கிற லேயர் மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த ரவுண்ட் ரேஞ்சுன்னு சொல்லிட்டு சம் லேயர் இருக்கு பாருங்கள். இந்த லேயருக்கு கீழே டவுனில் ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ண சொன்ன பாருங்க, அந்த லேயர் மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். எப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ அந்த லேயருக்கு கீழே இருக்கிற லேயர் வந்து சைடில் பார்த்தா கண்ணை கேட்ட மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்க. அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் மாதிரி க்ரீன் செலக்ட் ஆகும். பார்த்தா செலக்ட் வந்து நேராக இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா நெக்ஸ்ட் அங்கேயும் லேயர் இருக்கும். சிம்பிளாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ண தேவையில்ல, லைட்டாக ஒன் கிளிக் வந்து சைடில் கிளிக் பண்ணால் இது மாதிரி க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். இதே மாதிரி நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் க்ரீன் கலர் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த கேரை பார்த்தா லேயர் ஆப்ஷன் வந்து அதை கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் சைடில் சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து அப்புறம் அந்த கலர் ஆப்ஷனையும் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சோடனே வந்து அந்த ஃப்ரேம் வந்து கரெக்டாக அது வந்து சில வருதா செக் பண்ணிங்க. இல்லை ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் லேயர் சூஸ் பண்ணிட்டு மூணு ஆப்ஷன் வந்து போயிட்டு இதுமாதிரி வந்து இமேஜ் மட்டும் சென்டர் அந்த ஃப்ரேம் வந்து தெர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கரெக்டாக ஒரு பர்டிகுலர் சென்டர் இடத்துல மட்டும் அந்த மாதிரி தெர மாதிரி செட் பண்ணிங்க. ஓகே, இதே மாதிரி இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டாக ஒரு லேயருக்கு பாருங்கள். இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணி பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ நீங்கள் விட்டிங் வர அந்த லேயர் மட்டும் செலக்ட் வந்து பண்ணுங்கள். கரெக்டாக எந்தெந்த இடத்துல அந்த லேயர் இருக்கோ அந்த லேயர் மட்டும் செலக்ட் பண்ணுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் is to எயிட்டில் ஒரு லேயர் இருக்குது. Next eight is to zero nine, next eight is eleven is to seventeen அந்த லேயருக்கு இந்த இந்த த்ரீ லேயர் செலக்ட் பண்ணிட்டு சேம் அந்த லேயர் காப்பி போய்ட்டு இந்த பேஷண்ட் லேயர் பக்கத்தில் ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஷண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேகர் பர்சன் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள அந்த ரவுண்ட் டச்சனுக்கான லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் அந்த புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் லேயர் இருக்கட்டும், சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணி அந்த லேயருக்கான சிசி வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண சிசி லாஸ்ட் வரைக்கும் செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு மேலே பார்த்தா செட்டிங் சொல்லி ஆட் பண்ண பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வீடியோ ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் எஃபெக்ட் ஆட் பண்ணி செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.